ஓம் வம் வாராகியை நமோ நமக. உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இங்க வந்த நோக்கம் எது, அது நூறு சதவீதம் நிறைவேறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் கட்டாயம் பலிக்கும். என வந்திருக்கிற இடம் வாராகியின் கோட்டை. உங்களின் உங்களை அனைவரையும் வாராகியின் கோட்டைக்கு அன்போடு வரவேற்கிறேன். நீங்க வாராகி அப்படின்னு உச்சரிக்கணும்னா போன பிறவியில ஏதாவது கண்டிப்பா புண்ணியம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா உச்சரிக்க முடியாது, அம்பாளை தரிசிக்க முடியாது. அம்பாளுக்கு மிக மிக உயர்ந்த உரிய அற்புதமான பதினைந்து திதிகளில் அம்பாளுக்கு உரித்தான திதி பஞ்சமி திதி. பஞ்சமினா அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்சபூதங்கள் ஐந்து: நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். அண்டத்தில் இருப்பது எதுவோ அதுவே பிண்டத்தில். பிண்டம்னா நம்ம உடம்பு. வான்மண்டலத்துல என்ன தத்துவம் இருக்கோ அது நம்ம உடம்புல இருக்கு. நெருப்பு தத்துவம் நம்மளுடைய கோபம். நெருப்பு தத்துவம் நம்மளுடைய கோபம். ஆனா ஒன்னே ஒண்ணு, வாராகி உக்கிர தேவதை. ஆனா அன்பு பாராட்டுற அற்புதமான கடவுள், சாதாரண கடவுள் கிடையாது. உங்களை நீங்க அம்பாள் கிட்ட அர்ப்பணிச்சுக்கிட்டீங்கன்னா அம்பாள் உங்களை குழந்தையா தத்தெடுத்துக்குவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து கொடுக்கிறது அம்பாளுடைய பொறுப்பு, கடமை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் வாராகி. ராஜராஜ சோழன் வாராகி அன்னையை, அதாவது சோழர்கள், நான் சொல்றது ஆயிரம் வருடத்திற்கு முன்பு வாராகி அன்னையை பிரதிஷ்டை செய்து, பிரதிஷ்டை பண்ணல, சுயம்புவா வந்திருக்காங்க. ராஜராஜ சோழனுடைய கோட்டை எங்க? தஞ்சாவூர். இதுக்கு முன்னாடி உத்தரகோச மங்கை, ராமநாதபுரம் மாவட்டம். அங்க வந்து வாராகி அம்பாள் சுயம்பு. அதனாலதான் அம்பாளை என்ன சொல்றாங்கன்னா, மண் முந்தியோ மங்கை முந்தியோ. அப்படின்னு என்ன, பூமி முதல்ல வந்துச்சா அம்பாள் முதல்ல வந்தாங்களான்னு தெரியாது. அம்பாளுக்கு அவ்வளவு ஆற்றல். எல்லாமே சக்தியின் வடிவங்கள் தான். துர்கை, காத்தியாயினி, மகிஷாசுரவர்தினி, பிரத்யங்கரா, நீங்க என்னென்ன வடிவுடை நாயகி, தையல் நாயகி, நீங்க என்ன நீங்க பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, அதுக்கு ஒட்டுமொத்த ஒரே வார்த்தை சக்தி. சக்தி இல்லையே சிவன் இல்லை. அதனால எல்லாருமே இங்க ஆண்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா பெண்களுக்கு நூறு சதவீதம் மரியாதை கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தா தான் சக்தி இயங்கும். சக்தி இயங்குனா தான் நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க நல்லா இருந்தா ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும். பெண்மை, அந்த பெண்களுடைய தத்துவத்தை கொண்டே ஆண்டவன் எங்க வச்சிருக்கான்னு பாருங்க. அப்படி பெண் தத்துவத்தில் உயரிய உரிய அற்புத கடவுள் அப்படின்னா வாராகி தான். இப்ப அம்பாளுக்கு ஹோமங்கள் நடத்துனாங்க. ஆஹ் குருக்கள் ஐயா பிரசன்ன ஐயாவும் அவங்களுடைய கூட வந்தவரும் ரொம்ப பிரமாதமான மந்திரங்கள் உச்சரிப்பு ரொம்ப சூப்பர், அற்புதம். அவங்க வந்து டெடிகேஷனா பண்றாங்க. ஏனோ தானோ கடமைக்கு இந்த ஹோமங்கள் அவங்க பண்ணல, அர்ப்பணிப்போட உச்சம்னு நான் சொல்லுவேன். அப்படி அதே போல நீங்க எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில ஒளி பொருந்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், பஞ்சம் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா வாராகி தான். வாராகியின் ஒட்டுமொத்த அந்த சக்தி பிரளயம் பிளம்பு அது தாங்க முடியாது யாருனாலையும். அவங்க கோபம் அவ்வளவு பெரிய கோபம். வாராகி போட்டோவை வச்சா நமக்கு சண்டை வந்துடும். ஏன் வாராகி போட்டோ இல்லாமயே கட்டி உருண்டுக்கிறது எத்தனை பேர் யோசிச்சு பாருங்க. வாராகி போட்டோ வைக்காததுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க பாத்தீங்கன்னா பார்த்துக்கலாமாங்கிற ஒரு அம்மா இப்படி எல்லாம் இருக்காங்க. ஆனா வாராகி வந்துட்டாங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பக்குவம் வரும், பயம் வரும், ஆச்சாரம் வரும், அனுஷ்டானம் வரும். அடுத்தவர்களை கெடுக்கின்ற எண்ணம் ஒரு துளியும் வராது. வராகிக்கு வந்து அப்படி ஒரு சக்தி இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் தத்துவம். அதிகபட்சமா நூறு வயசுதான் ஆயுள், அதுக்கு மேல இருப்போமாங்கிறது கடவுள் செயல். இப்ப வந்து அது இல்லை, எண்பது அறுபது எழுபது இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனா அம்பாளுடைய ஆசீர்வாதத்தில் நீங்க எல்லாருமே பெண்கள் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், வந்திருக்கிற ஆண்கள் தீர்காயுளா இருக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், தொழில் செய்யறவங்க எல்லாம் பெரிய வெற்றியாளரா வரணும், அரசாங்கம் அரசியல் சார்ந்தவர்கள் எல்லாம் உயரிய பதவிக்கு வரணும். எதிரிகள் கண்ணு கெட்ட தூரம் கிடையாது. வாராகின்னு நீங்க உச்சரிச்சிட்டீங்கன்னா ஈரேழு லோகத்திலும் எதிரிகள் இல்லைன்னு சொல்லப்படுது வாராகி சாஸ்திரம். ஈரேழு லோகத்திலும் எதிரிகள் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். நீங்க எதிரியை அழிக்கணும் வேண்டாம்னு எல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். அம்பாள் கிட்ட சரணாகதி அடைந்து அம்பாளுடைய குழந்தையா நீங்க மாறிட்டீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் நூறு சதவீதம் எழுதி தர உங்களை விட்டு வெளியேறிடுவாங்க, உங்க கூட இருக்க மாட்டாங்க, உங்க எதிரியே இருக்காது. அதே போல ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையும் முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனைகள் வைங்க. அம்பாளுக்கு எல்லா நேரத்திலையும் சக்தி இருக்கு. எப்ப சூரியன் மறையுதோ அப்ப அம்பாள் விழித்துக் கொள்ற சக்தி அதிகம். எப்பவுமே ஈவினிங், அதாவது மாலை வேளை ஆறு மணியிலிருந்து அதுக்கப்புறம் அந்த இருட்டு ஆகின்ற நேரத்தில் அம்பாளுடைய வெளிச்சம் உதயமாகும் அப்படின்னா அது மிகையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் வாராகி. ஒரு பிரளயத்தோட உச்சம் ஆன சாந்த சொரூபி.
இன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய அந்த அந்த வம்சம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாராகியை வைத்து அவர்கள் உச்சரித்து வெற்றி வேணும் அப்படின்னா வாராகி கிட்ட தான் போய் நிற்பாங்க. வெற்றியின் சின்னம், வெற்றியின் கடவுள், வெற்றியின் அன்னை அப்படின்னா அம்பாள் வாராகி தான். வாராகியை விட்ட யாரு இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. அம்பாள் கிட்ட வந்துட்டீங்கன்னா நீங்க வெற்றி தான். வெற்றினா வாராகி, வாராகினா வெற்றி. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. நீங்க நம்பிக்கையா கும்பிடலாம். ஒரு ரெண்டு பஞ்சமி மூணு பஞ்சமி முன்ன பின்ன ஆகலாம். ஆனா இங்க அப்படியெல்லாம் இல்ல. முதல் பஞ்சமிலேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். முதல் பஞ்சமிலேயே யாரெல்லாம் முதல் பஞ்சமிக்கு வந்திருக்கீங்களோ அவங்களுக்கே மாற்றத்தை நீங்க காண முடியும். இது வந்து நீங்க கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, பெரிய ஆளா வந்துருவீங்க, அதெல்லாம் இல்ல. முதல்ல நீங்க கும்பிட்டு போன உடனே நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வந்தா மனசு நிம்மதியா இருக்கும். மனசு நிம்மதியா இருந்தா அந்த உலகத்தையே ஆட்டி படைக்கலாம். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. மனசுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. மனசு மட்டும் கொஞ்சம் கெட்டு போச்சுன்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களால இயங்க முடியாது, இயங்க விடாது. அப்ப வாராகிய புடிச்சிட்டீங்கன்னா முதல்ல மனக்குழப்பம் தீர்ந்துரும். மனக்குழப்பம் இருக்காது. சார் இல்ல யாரெல்லாம் சார் வாராகியை கும்பிடலாம்? எல்லாருமே வாராகியை கும்பிடலாம், குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும். வாராகிக்கு ஒன்னே ஒண்ணுதான், தீட்டு இருக்கும் போது வீட்டுல பெண்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த தீட்டு இருக்கிற நேரத்துல வாராகி அம்பாளுக்கு நீங்க எந்த தரிசனமும் செய்ய வேண்டாம். அது மட்டும் அந்த விளக்கு ஒரு ஏழு நாட்களுக்கு அந்த தீட்டிலிருந்து நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிரார்த்தனைகளை வலிமையா வைக்கலாம். சார் நாங்க வர முடியல, எங்க சொந்தக்காரங்க சென்னையில் இருக்காங்க, மயிலாடுதுறையில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, இங்க வர முடியல அப்படின்னா நான் பக்தி இன்ஃபினிட்டி சேனல்ல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்னோட இன்டர்வியூ வந்திருக்கும். நீங்க எல்லாம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். வராகியை பத்தி பேசியிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, டெய்லியும் உங்க வீட்டுல ஒரு ஒரு மஞ்சள் கொம்பு உங்க பிரார்த்தனை வச்சு சேகரிச்சுக்கிட்டே வாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் பிரார்த்தனை வரும்போது, அந்த சேகரிச்சுக்கிட்டே வரும்போது உங்க எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு நிச்சயமாக அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுல மாற்றமே இல்லை. பாருங்க, வெளிச்சம் வந்துருச்சு. அதனால நிச்சயமா உங்களுக்கு அது நடக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் மஞ்சள் கொம்பு வாங்கி வந்து மாலை சேர்த்துறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வெற்றி. மாலை நான் வாங்கிட்டு வரல சாமி, உளப்பூர்வமா அன்போட நீங்க வாராகி முன்னாடி நின்னாலே போதும். எல்லாருக்கும் மேல வந்து கும்பிடணும், பக்கத்துல வந்து கும்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனா ஒரே ஒரு சூட்சமத்தை சொல்லித்தரேன். யாரெல்லாம் தூரமா தள்ளி நிக்கிறீங்களோ அங்கதான் அம்பாளுக்கு நல்லா தெரியும். தூரமா இருக்கிறவங்களுக்கு அம்பாளுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. அதனால பக்கத்துல வர முடியல, அம்பாளை வந்து பக்கத்துல நின்று கும்பிட முடியலன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க இங்க வந்துட்டீங்க, இந்த மண்ணை மிதிச்சிட்டீங்கனாலே அம்பாளுடைய ஆசீர்வாதம் சூப்பரா இருக்கும். ஆஹ் இது வந்து அம்பாளுடைய கோயிலுடைய ஆற்றல் சக்தி எல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம். பத்து நாள் வேணும். இதை கஷ்டப்பட்டு ரொம்ப சிரத்தை எடுத்து நூறு ரூபாய் கஷ்டம். எவ்வளவுக்கு? நூறு ரூபாய்க்கு கஷ்டம். அப்படிப்பட்ட வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த சக்திவேல் சுவாமிகளை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை கட்ட வச்சு இந்த இடத்தை கஷ்டப்பட்டு வாங்கி, ரொம்ப இல்ல இல்ல வெறும் பத்தே சென்ட் தான், இந்த இடத்தை கஷ்டப்பட்டு வாங்கி பிரதிஷ்டை பண்றதுக்கு கூட பொருளாதாரம் இல்லாத நிலையில் இந்த பிரதிஷ்டை நடந்ததுக்கு அப்புறம் பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் அன்னாரை போன்ற பெரிய நல்ல உள்ளம் கொண்டவர்களும் நிறைய கோபாலண்ண அண்ணன் நிறைய உதவி செஞ்சிருப்பீங்க. எல்லாத்து பேரும் இங்க சொல்ல முடியாது, ஆனா எல்லாருக்குமே இங்க கடமை இருக்கு, செஞ்சிருக்கீங்க. உங்க தாய் வீட்டுக்கு உங்க அம்மாவுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா மனசு எவ்வளவு பூரிப்படையுமோ அந்த அடிப்படையில தான் எல்லாரும் வந்து இங்க செஞ்சிருக்காங்க. அப்படி எல்லாருடைய ஒத்துழைப்பையும் இப்படிப்பட்ட ஏழையை தேர்ந்தெடுத்து நான் குபேர வாராகியாக அமர்ந்திருக்கிறேன் என்று இங்கே அம்பாள் அமர்ந்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிச்சயமாக பொருளாதாரம் தேவை. நான் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, என்னைய விட என்னைய விட நான் பரவாயில்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், தப்பில்லை அம்பாளுடைய ஆசீர்வாதத்துல. என்னைய விட வந்திருக்கிற எல்லாரும் நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் இந்த இடத்துல வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாருமே செல்வாக்கா இருக்கணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், நீங்க எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப என்னுடைய ஆசை. இங்க வர்ற ஒவ்வொருத்தரும் வெற்றியோட தான் திரும்பி போகணும், வெற்றியோட மட்டும்தான் திரும்பி போகணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இந்த இடம். இந்த இடத்துல நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கை பொற்காலமாக மாறணும். உறவுகள் தான், ஏதோ ஒரு ரூபத்துல என்னுடைய உறவுகளாக தான் உங்களை நான் நினைக்கிறேன். அதனால நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க. உங்களை எல்லாம் என்னுடைய இருகரம் கூப்பி சிரம் தாழ்ந்து வருக வருக என இந்த ஆலயத்திற்கு நான் வரவேற்கிறேன்.